Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Master வணக்கம். நான் ஸ்வர்ணலக்ஷ்மி, திருச்சிலேருந்து. satori முடிச்சுட்டு வந்ததுலேருந்து கண்ணை மூடினாலும் சரி, பாட்டை கேட்டாலும் சரி, அதே நிலையில் இருக்க முடியுது. அந்த ஆனந்தத்தை உணர முடியுது. இந்த உடம்பு நான் இல்லைன்றதை ஏதோ உணர் என்னால் உணர முடியுது. முன்னாடிலாம் தெரிஞ்சிருந்தது நாலேஜாக, ஆனால் இப்போ வந்து என்னால் ஏதோ லைட்டாக உணர முடியுது, இந்த உடம்பு நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. மனசு ஆழ் மனதில் இருந்த எல்லா வலிகள், அழுகை எல்லாமே எங்கே போச்சுன்னே தெரில, கா காணாமல் போயிடுச்சு. எல்லாத்தையும் தூ தூக்கி போட்டு வந்துட்டேன். ரொம்ப லேசாக இருக்கேன், ஆனந்தமாக இருக்கேன். அது நல்லா உணர முடியுது. எத்தனையோ சின்னதுலேருந்து இருந்த பாரம் வந்து எப்படி இறக்கி வைப்பேன்னு இருந்தேன், எப்படி என்னால் அவங்க மேலே இருக்க கோவத்தை விட முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து அது அவ்வளோ சிம்பிளாக ஈஸியாக என் மனசில் இருந்த அழுக பாரத்தை வந்து சடோரியில் நீங்கள் இறக்கி விட்டுட்டீங்க. அதுக்கு ரொம்ப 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 நன்றி, ரொம்ப நன்றிங்கய்யா. தேங்க்யூயா. இந்த ஆனந்தத்தையும் இந்த அமைதியும் கொடுத்ததுக்கு என் அன்பான குருஜிக்கு மிகுந்த நன்றிங்கய்யா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.